கிட்டத்தட்ட நம்ம மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் கோயிலில் உள்ள பழைய சிலை கிட்ட 13 14ஆம் நூற்றாண்டு சிலை அப்படின்னு அகழ்வாய்வில் சொல்லியிருக்காங்க. அந்த 13 14ஆம் நூற்றாண்டிலிருந்தே வைகாசி அனுஷத்துக்குத்தான் திருவள்ளுவருக்குள்ள பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார்கள் என்பது மரபு. ஒவ்வொரு வருஷமும் வைகாசி அனுஷம் திருவள்ளுவர் பிறந்த நாளை முன்னிட்டு திருவள்ளுவர் திருநாளாக நம்ம அதை கொண்டாட வேண்டும் 1935 முடிவு பண்றாங்க தலைவரை. அந்த ஈவே ராமசாமி நாயக்கர் கூட இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்து அனுப்பிச்சிருக்காரு. இது எப்போ? 1935. 1955ஆம் வருஷம் பெரும்புலவர் காப்போ ரத்னம் அவர்கள் வைகாசி அனுஷமே திருவள்ளுவர் திருநாள் உலகம் முழுக்க அவர் கொண்டாடி இருக்கார். அப்போ இந்த பாரம்பரியம் கொண்ட திருவள்ளுவரை மாட்டு பொங்கல் அன்னைக்கு திருவள்ளுவரை மாட்டோடி ஒப்பிட்டு ஒரு திருவள்ளுவர் திருநாளை மாற்றினது யாரு தலைவரை?